வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கு பொது தமிழுக்கு வெறும் 9 பக்கத்துக்கு பழைய புக்கு புது புக்கு ஓல்டு கொஸ்டின் பேப்பரை ஒருங்கிணைச்சு ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்க படிச்சீங்கன்னா மினிமம் 1ல இருந்து 2 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு 2022 குரூப் 2 எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா 2 கேள்வி கேட்டிருக்காங்க. 2018 குரூப் 2 எக்ஸாம்ல ஒரு கேள்வியும், 2017 குரூப் 2 எக்ஸாம்ல ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. கடைசி 3 கொஸ்டின் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து கடந்த 10 வருஷம் குரூப் 4, குரூப் 2, குரூப் 3A, குரூப் 5, 8ன்னு எல்லா எக்ஸாமையும் அனலைஸ் பண்ணி தான் நம்ம இந்த நோட்ஸே ரெடி பண்ணியிருக்கோம். இந்த தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சிலபஸ்ல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் கொடுத்துருப்பாங்க. அதுல 11வது தலைப்பா தேவநேய பாவாணர் அகரமுதலி, பாவலர் பெருஞ்சித்திரனார் தமிழ் தொண்டும் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கரெக்டா? இந்த தலைப்புக்கு முதல்ல பெருஞ்சித்திரனார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9th old புக்ல அவரை பத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 6th new புக்ல தமிழ் கும்மி அப்படின்ற சாப்டர்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஷார்ட் நோட்ஸ் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற நூல்வேலி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6th புக்லையும் கொடுத்து வச்சிருக்காங்க. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைச்சு நான் உங்களுக்கு ஒரு கீ மாதிரி ரெடி பண்ணியிருக்கேங்க. கீ பாயிண்ட் இவ்வளவுதான். பாவலர் பெருஞ்சித்திரனார் படிக்கணும்னா நீங்க போயிட்டு எல்லா புக்கும் தேடி தேடிலாம் படிக்க வேண்டியதில்லை. இதை நீங்க படிச்சாவே இந்த தலைப்புல எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். சரி, எப்படி கேட்டிருக்காங்கன்றதுக்கு நான் கீழவே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். 2022 குரூப் 2 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். துரைமாணிக்கம் என்பது இவரது பெயராகும். இதுக்கு ஆன்சர் பாவலர் பெருஞ்சித்திரனார். இதை பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் லைன்லயே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இயற்பெயர் கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது கேள்வியா 2022 குரூப் 2 எக்ஸாம்ல இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. உலக தமிழரை தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்கான். இதுக்கு தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம், இது எங்க இருக்குன்னா அது இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாமே புது புக்கு பழைய புக்கு ஒருங்கிணைச்சு தான் இந்த நோட்ஸை பர்ஃபெக்டா ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இது பெருஞ்சித்திரனார் தான். அதுக்கு அடுத்ததான் இப்போ தேவநேய பாவாணர் கீழே கொடுத்துருக்கேன். இதில் நான் கீழே வரும்போது இங்கே பாருங்களேன், இந்த கீ பாயிண்ட் கொடுத்துட்டு இங்கே பாருங்க, 2019 குரூப் 4, 2016 ஜெயிலர் எக்ஸாம், 2017 குரூப் 5 எக்ஸாம், 2013 குரூப் 7 எக்ஸாம், இந்த மாதிரி கடந்த 10 வருஷத்துல எப்படியெல்லாம் பெருஞ்சித்திரனார் பத்தி கேட்டிருக்காங்க அப்படின்றது 2 பக்கத்துக்கு கொடுத்து வச்சிருக்கேன். இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. எண்டில் வந்து இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். அதுக்கு அடுத்ததான் தேவநேய பாவாணர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல இருக்காரு. அதில் நல்லா டீட்டெயிலாக கொடுத்து வச்சிருக்காங்க. அதில் ஏன்னா பழைய புக் கண்டிப்பாக படிச்சாகணுங்க. அதுக்கு என்ன முக்கியமான ரீசன் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு இதுவாக இப்போ உதாரணத்துக்கு அவருடைய வாழ்க்கை குறிப்புன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த வாழ்க்கை குறிப்புக்கு நான் கொடுத்துட்டுனா இதுக்கு ரிலேட்டடாக கடந்த 10 வருஷத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் கூடவே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இது 2018 குரூப் 4, 2019 குரூப் 3A எக்ஸாமில் கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் தமிழ் பற்று அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதில் 2018 ஒரு கேள்வி கேட்டிருக்கான். ஸோ இங்கே ஒரு லைனா அந்த ஒரு லைனில் டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கொஷின் கேட்டிருக்கான் அப்படின்றத கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும். படிக்கும் போதே இது இம்பார்ட்டன்ட், இது இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு படிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் தமிழ் மொழியின் அப்படியே பாருங்கள், ஒவ்வொன்றா இருக்கா. இதில் வந்து நான் டேரெக்டாக ஓல்டு கொஷின் பேப்பரே வரேன். நம்ம குரூப் 2 எக்ஸாம் கொஷினில் கேட்கப்பட்ட கேள்விகளை எடுத்திருக்கேன். இதை பாருங்க, 2018 குரூப் 2ல கேட்டிருக்காங்க, தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார் அப்படின்னு. இதுக்கு ஆன்சர் 43. எங்க இருக்குதுன்னு பார்த்தோன்னா இங்க பாருங்க, பாவாணர் வந்து 43 படைத்திருப்பாருன்னு டைட்டிலே இருக்கும். சரிங்களா? ஸோ 42. ஓகேவா? 42 43 தான். எஸ் 43. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. இங்க அகரமுதலி அப்படின்ற ஒரு சப்டைட்டில் கொடுத்துருப்பாங்க. இதுல பாவாணர் சொற்பொழிவியல் அகரமுதலி திட்ட இயக்குனராக பணியாற்றிய ஆண்டு என்னன்னு 2017 குரூப் 2ல கேட்டிருப்பாங்க. இதுக்கு 8/5/1974. இதுங்க பாருங்க அப்படியே இருக்கும். சரிங்களா? பழைய புக்கில் தான் இருக்கும். ஓகேவா? இப்போ நீங்கள் கேட்கலாம், இது ஓகே சார், இது 2017 குரூப் 2ல கேட்டாங்க, அப்போல்லாம் இந்த புக்கு தான் அவைலபிளாக இருந்துச்சு, இப்போ புக்கு மாறிடுச்சு இல்லையா? அப்போ நான் வந்து இப்போ தேவநேய பாவாணர் வந்து புது புக்கில் தான் படிக்கணுமான்னு கேட்டால் புது புக்கில் அவ்வளோவா இல்லை, நூல்வெளி தான் இருக்குது. அதை மட்டுமே படித்தா போதுமா? நூல்வெளி மட்டும் படித்தா போதுமா? பழைய புக்கு படிக்க வேண்டியது இல்லை தானே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு இன்னொரு ரீசன் காமிக்கிறேன் பாருங்க. 2024 குரூப் 4 எக்ஸாம், இப்போ நடந்த எக்ஸாம், அதில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். எனக்கு வறுமை உண்டு, மனைவி மக்கள் உண்டு, அவற்றோடு மனமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேவநேய பாவாணர். முழுக்க முழுக்க 100% இது பழைய புக்கில் தான் இருக்குது, புது புக்கில் கிடையாது. அப்போது கட்டாயமாக நீங்கள் பழைய புக்கும் படிக்கணும். தேடி தேடிலாம் நீங்கள் போய் புது புக்கு பழைய புக்கில் எங்கெல்லாம் இருக்காரு தேவநேய பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனாலாம் படிக்க வேணாம். அதை தான் ஒருங்கிணைச்சிங்க கொடுத்துட்டேன். நோட்ஸ் அந்த அளவுக்கு ஒத்தபலாக இருக்குது அப்படின்ற பொறுப்பை தாங்க காட்டிட்டு இருக்கேன். தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பாருங்க, இங்கே இவரை பற்றி 10th புக்கில் நூல் வெளியில் கொடுத்துருப்பாங்க, இவ்வளோதான் இருக்குது. சரிங்களா? ஸோ இதை மட்டும் கண்டிப்பாக படித்தா போதாது. ஓகேவா? ஸோ மொத்தம் வந்து இவரை பற்றி கடந்த 10 வருஷத்தில் 20 கேள்விகள் கேட்டிருக்காங்க, வித் ஆன்சரோட கொடுத்துருக்கேன். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஜஸ்ட்டு 9 பக்கம் தான். உண்மையை சொல்லணும்னா 4 பக்கம் தான் நோட்ஸு. ஓகேங்களா? மீதி வந்து பார்த்தீங்கன்னா 5 பக்கமும் previous year questions. Super super. இது அழகாக நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எழுதி கூட வச்சுக்கலாம். சரிங்களா? சரிப்பா, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தமிழ்லேயே 6th 12th வரைக்கும் 10,000 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுட்ருக்கோம். அதே மாதிரி சிலபஸில் இருக்க 52 தலைப்புக்கும் தலைப்பு வாய்ஸாகவே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், டெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இந்த டெஸ்டெல்லாம் நான் குரூப்பில் தான் ஷேர் பண்ணுவேன். இதே மாதிரி இந்த நோட்ஸ்லாம் கூட அதை தான் ஷேர் பண்ணுறேன். சூப்பர்பா. அப்படியே வந்து கீழே என்ன பண்ணுங்க, இப்போ Telegram குரூப்பான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு கீழே வாங்க. சார் என்கிட்ட Telegram ஆப்லாம் இல்லை சார், ஒன்லி நான் வந்து WhatsApp மட்டும் தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. சூப்பர். இப்போ இந்த Telegram குரூப்பான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். கொஞ்சம் நவுந்திங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கே வெயிட் பண்ணுங்க, டைமர் ஓடும். சரிங்களா? 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இந்த நோட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. நம்ம வந்து 52 தலைப்பு கொடுத்துருப்பான். பகுதி ஆவில் 21 தலைப்பும், பகுதி அதாவது இலக்கணத்தில் 21 தலைப்பும், இலக்கியத்தில் 10 தலைப்பும், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுல மொத்தம் 21 தலைப்பும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின், புது புக்கு, பழைய புக்கு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் உங்களுக்கு நோட்ஸாகவே கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ அதனால் வந்து பாருங்களேன், இந்த நோட்ஸ் எப்படி இருக்குன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. நம்ம காசு பணம்லாம் உங்ககிட்ட கேட்கறது இல்லைங்க. ஸோ நல்லா இருக்குதுன்னா நல்லா இருக்குது, இல்லை இதில் இந்த மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கும். நம்ம வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாமே ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ கடந்த 10 வருஷ கேள்விகள் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ரிவிஷனுக்கு. அது கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. சரிங்களா? இந்த தலைப்புக்கு இருக்கும், மறக்காமல் டெஸ்ட் எழுதி பார்த்துக்குங்க. ஸோ வேறு ஏதாவது புதுமையாக பண்ணணும், இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்பா, இருந்தால் நான் ஈஸியாக பாஸ் ஆகிடும்பா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம், அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.